ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா, இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் வந்து ஆகஸ்ட் 1லேருந்து ஆரம்பிக்க போறாங்க. இதற்கிடையில பார்த்தீங்கன்னாக்கா பல கிரிக்கெட் வீரர்கள் வந்து கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அந்த வரிசையில வந்து இப்போதைக்கு மைக்கேல் ஹசி வந்து தன்னுடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இங்கிலாந்துக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில வந்து இவர் விளையாட வச்சா சூப்பரா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அது எந்த பவுலரை அவர் சொல்லியிருக்காருன்றதை இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடனான நோட்டிபிகேஷன் வந்துடும். மைக்கேல் ஹசியை பொறுத்த வரைக்கும் இந்தியன் அணியில வந்து இப்போதைக்கு குல்தீப் யாதவா இல்ல அஸ்வினா இல்ல ஜடேஜாவா, இந்த 3 பேர்ல இருந்து யாராவது 2 ஸ்பின்னர்ஸ் தான் இடம்பெற போறாங்க. அதுக்காக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னாக்கா, குல்தீப் யாதவுக்கு நீங்க இடத்த கொடுக்கறதுக்கு பதிலா கண்டிப்பா ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு நீங்க கொடுத்தே ஆகணும். ஏன்னாக்கா அஸ்வினை பொறுத்த வரைக்கும் சூப்பரா வந்து இங்கிலாந்துக்கு எதிராக வந்து நிறைய கவுண்டி கிரிக்கெட்டை விளையாடி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரா இன்டெலிஜென்ட்டான ஒரு பவுலர். எந்த நேரத்துல எந்த மாதிரியான பவுலிங் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு நல்லாவே தெரியும். லாஸ்ட் டைம் வந்து ஆஸ்திரேலியா அணி போடும்போது நாதன் லயன் வந்து இது மாதிரி தான் செம்மையா வந்து போட்டு ரைட் ஆர்ம் பவுலர் வந்து ஸ்பின்னர் வந்து செம்மையான விக்கெட்டுகளை எடுத்தாரு. அது மாதிரி இந்த முறையும் அஸ்வின் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால குல்தீப் யாதவுக்கு வாய்ப்புகள் கொடுக்கறத விட அட்வான்டேஜா அஸ்வினுக்கு கொடுத்து விளையாட வைக்கணும்ன்றது தான் என்னோட கருத்துன்ற மாதிரி அவர் தெரிவிச்சிருக்காரு. அவர் சொன்ன மாதிரி ரவிச்சந்திரன் அஸ்வின் எவ்வளவு முக்கியம் இந்தியன் அணிக்குன்றதை நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.